ஒய்யாரமா போற புள்ள ஓரங்கட்டி நில்லு புள்ள, மாம மக நானும் வார ஒதுங்கிடுவோம் வாடி புள்ள. ஏ புள்ள மாம பெத்த புள்ள, அடிவா புள்ள வசமா மாட்டிக்கிட்ட.
வம்பிழுக்க வேணாம் மச்சான், வழிய விட்டு ஒதுங்கு மச்சான். வாழ போற பொண்ணு மச்சான், வாழ கொஞ்சம் சுருட்டு மச்சான். ஏ மச்சான் எனக்கு செல்ல மச்சான், அடவா மச்சான் வரப்ப தாண்டிடலாம்.
ஒய்யாரமா போற புள்ள ஓரங்கட்டி நில்லு புள்ள, மாம மக நானும் வார ஒதுங்கிடுவோம் வாடி புள்ள. அடியே கண்டாங்கி சேலை கட்டி கரிச காட்டு பக்கமாக வாடி புள்ள, காட்டாறு உடஞ்சிருக்கு அங்க தண்ணி பாய்ச்ச போறேண்டி. நாத்து நடவாடி புள்ள நாம வெள்ளாம செஞ்சிடலாம்.
பரிசம்போட கூப்பிடு மச்சான், பஞ்சு மெத்த காத்திருக்கு. பக்குவமா சொல்லி தாரே, 10 புள்ள பெத்து தாரே. மச்சான் எனக்கு செல்ல மச்சான், நீ வா மச்சான் வானில் பறந்திடலாம்.
ஒய்யாரமா போற புள்ள ஓரங்கட்டி நில்லு புள்ள, மாம மக நானும் வார ஒதுங்கிடுவோம் வாடி புள்ள.
மச்சானே ஒரு சனம் பார்த்து புட்டா என்ன ஒண்ணு சேர்த்து வச்சு பாத்தி கட்டும். கத்தாழ காட்டுக்குள்ள போனா கொத்தோட முள்ளு குத்தும். பங்குனி இரவினிலே நாம பருவத்தை பயிர் செய்யலாம்.
குழி விழுந்த கண்ணத்தை காட்டி சிங்காரி நீ மயக்கிறியே, சித்தாந்தம் சொல்லித்தாரே சில்லென்ற காற்றினிலே. ஏ புள்ள மாமு பத்த புள்ள அடிவா புள்ள வசமா மாட்டிக்கிட்டு.
ஆஹா,
ஒய்யாரமா போற புள்ள ஓரங்கட்டி நில்லு புள்ள, மாமா மகனானும் வார ஒதுங்கிடுவோம் வாடி புள்ள. ஏ புள்ள மாமன் பெத்த புள்ள அடிவா புள்ள வசமா மாட்டிக்கிட்ட.
வம்பிழுக்க வேணாம் மச்சான், வழிய விட்டு ஒதுங்கு மச்சான். வாழ போற பொண்ணு மச்சான், பால கொஞ்சம் சுருட்டு மச்சான். ஏ மச்சான் எனக்கு செல்ல மச்சான், அடவா மச்சான் வரப்ப தாண்டிடலாம்.
ஒய்யாரமா போற புள்ள ஓரங்கட்டி நில்லு புள்ள, மாம மகனானும் வார ஒதுங்கிடுவோம் வாடி புள்ள.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஸ்ரீகாந்த் தேவா பேசுகிறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்குறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.